ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாயாசத்தில் இதான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த பாயாசத்தை வந்து அப்பளத்தை போட்டு சாப்பிட போகிறோம். ஒன்று போயிட்டா
பாடுங்கடினா நான் நக்கல. ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நில்லு. நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடணும்னா
ஓ இங்கே கண்ட பக்கத்துல கை வச்சுன்னு உனக்கு மரியாதை இல்லை. ஆமா.
இங்கே வரையா வைக்கத்த. ஆ.
டேய், என்ன பண்றீங்க?
அங்க போயிட்டு டான்ஸ் ஆடி ஃபன் பண்றதுக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து அவங்க கொடுத்தாங்க.
ஆ ஓ, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி இன்னொரு ஆர்டர்.
ஃபன்னை பார்த்து திருப்பி நெக்ஸ்ட் ஆர்டர் கூப்பிட்றாங்கன்னா அப்போ எவ்வளோ எவ்வளோ இருக்கும்? ஆ ஆமாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கா எப்படி?
ஏ கஷ்டப்பட்டாதான் எது இருந்தாலும் ஓகேவா?
நீங்கள்
கஷ்டப்படாமல் எதுவுமே பண்ண முடியாது.
இல்லை இது போடுறீங்களா வெயிட்டாக இருக்கு.
ஆமாம், வெயிட் இருக்கும், தலை வலிக்கும், வேர்வை ஸ்வெட் ஆகும், எல்லாமே இருக்குதான்.
ஆ
எல்லாம் கஷ்டத்தை பண்ண ஒரு ஃபன்னு தான். நம்ம வீட்டில் எல்லாம் இதுவும் நம்ம இங்கே பண்ணுற மாதிரி.
ஆ ஓகே ஓகே.
ஓகேவா?
அதாவது இவங்களுடைய கான்செப்ட் என்னன்னா வந்து ஃபன் பண்ணோம், மக்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், அவ்வளோதான். Hi guys, welcome back to the channel. நான் உங்க பிரவீன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு பிஸ்னஸ் மேனை தாங்க பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனை வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருக்காரு கல்யாணத்துக்கு. சரி வாங்க, நீங்க வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால வந்திருக்கோம். அப்படியே வாங்க போவோம். ஹாய் கைஸ், இவன் தான் நம்மளுடைய கேங்ஸ்டர். பாத்தீங்களா, செம்ம கெத்தா இருக்கிறாங்க. ஃபன்னு தான், ஒரே ஃபன்னு தான். காய்ஸ், இவங்க தான் வந்து நம்மளுடைய சர்ப்ரைஸ் காய்ஸ். வீடியோ மாட்டீங்க.
பாடுங்கடினா என்ன நக்கலா? ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நில்லு. நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன
ஓ இங்கே நீ கண்ட பக்கத்துல கை வச்சுன்னு உனக்கு மரியாதை இல்லை. ஆமா.
ஹலோ அப்பா, எங்க போயிருப்பா?
நான் வந்து சுடுகாட்டில் இருக்கிறேன்பா. என்ன?
ஒத்த இப்படி போய் சொல்ற முடியாது கிடையாது. உக்காந்து ஓட.
இங்க வாரியா வைக்கத்தான். ஆ.
டேய், என்ன பண்றீங்க?
அடிமாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு எட்டி எட்டி பார்த்தால் உயரமா பொன்னடி நீதாண்டி.
ஆகா ஆகா ஆகா.
அடி காதருந்த மொழி உனக்கு வண்டி அடி காதருந்த மொழி உனக்கு
ஃபுல்லாக இது காய்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டான்ஸ் போட்டதுக்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேர்த்து போச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வேர்த்து போச்சு. நம்ம பாடி வந்து அடிக்கடிக்கு டயர்டாயிடுது. சரி எனர்ஜி ஏற்றுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. பார்ப்போம். நான்வெஜ்ஜுன்னு பார்த்தா வெஜிடேரியன். ஃபுல்லாக வெஜிடேரியன் தான். வெஜிடேரியனாக இருந்தாலும் நல்லா இருந்தால் ஓகே தான். பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுவோம். வெஜிடேரியன்
நீ சொல்லி நான் போனா போக மாட்டேன்டா.
ஆ காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்லாம் வந்துச்சு, இன்னும் மெயின் டிஷ் வரல. எப்பவுமே வந்து நம்ம மெயின் டிஷ் வந்து லேட்டாக தான் வரும். தொண்டை வேற கர கர கரன்னு ஆகிடுச்சு. சிப்ஸ் வேற வந்துச்சு. காய்ஸ் நமக்கு வந்து ஸ்வீட் பிடிக்கணுன்றதுனால வந்து வந்து ஸ்வீட் வச்சுக்கிறோம். மினி கேமரா
கேமராவா?
இருபதாயிரம் ரூபா.
அது இவனுக்கு ஒரு ஆட்டு பண்ணி போடானுங்க.
ஆ வாங்கிக்கணா.
ஆட்டு பண்ணி போடான். எப்ப செக்கா தருவோம், கேஷா தருவான்.
ஜிபே ஜிபே பண்ணு.
ஜிபே
ஆ
ஏய் ஹரிச, இந்த கேமரா வாங்கிக்கலாமா?
எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வந்து லாஸ்ட்டாக தான் சாப்பிடுவாங்க. நான் ஃபர்ஸ்ட்லேயே ஒன்று டேஸ்ட் பண்ணேன். பாருங்க, எவ்வளோ பஞ்சு மாதிரி.
என்ன நீ தான் ஃப்ரைட் ரைஸா?
ஃப்ரைட் ரைஸு, பிரிஞ்சி சாதம், சாம்பார் சாதம். ஆ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாயாசத்தில் இதான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த பாயாசத்தில் வந்து அப்பளத்தை மட்டும் சாப்பிட போகிறோம்.
ஒன்று எடுக்க சொல்லிட்டா
ஆ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பாயாசத்தோட முடிச்சிடலாம்.
ஓகேவா? அரே
காய்ஸ் இவங்க தான் நம்மளுடைய காய்ஸு. பசங்க ஃபுல்லாக ஃபுல்லாக ஃபன் பண்ணுவாங்க. அவங்க ஆனால் இது வந்து செம்மையாக ஃபன் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ பெரிய ஹோல்ஸ். காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ணதே நம்ம பசங்க தான். இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இது விக்கி மோஸ் இருக்குது, teddy இருக்குது ஆல்ரெடி.
என்ன இது பேர் என்னது? teddy இருக்கா?
ஆமாம், என்ன காஸ்டியூம் இருக்குது, என்ன கேட்குறோமோ அதுக்கேற்ற மாரி எடுத்துன்னு வரலாம். நீங்கள் பர்த்டே, கல்யாணம் எது இருந்தாலும் ஓகே. ஃபன் பண்ணுறதுக்கு டிஜேக்கு எல்லாமே ஃபன்னு தான். Full and full fun
அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கான்செப்ட் என்னன்னா ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் தான்.
entertainment. ஆமாம்,
அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும், ஃபங்க்ஷனோ இல்லை பர்த்டேவோ எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பசங்க வந்து மஜா பண்ணுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்னென்ன பண்ணுறீங்க, என்னென்ன ஆஃபர் இருக்குது, அது மாதிரி என்ன சொல்லுங்க.
இல்லை சார், இப்போ தான் ஃபஸ்ட்டு எடுக்கிறோம்.
ஆ
அதே போல் வந்து நல்ல ஃபன் பண்ணுறதுக்கு குழந்தைங்க சர்ப்ரைஸ் பண்ணுறது, குழந்தைங்க முக்கியமாக சைல்டுஹுட்டுக்கு தான். ஓகே,
அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க குழந்தைங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு
ஆமாம், கல்யாண பொண்ணும் அதுக்கேற்ற மாதிரி வேறு லெவல் பண்ணிடலாம். நீங்கள் குத்து பாருங்க, குத்து பார்த்து நீங்கள் காசு கொடுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி.
அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துருங்க.
ஆ ஆமாம், அதே போல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பக்காவாக பண்ணுவானுங்க.
அதாவது ஆ ஆ எந்த டைம் வேணாலும் கூப்பிட்டாலும் வருவீங்களா?
டான்ஸ் என்டர்டெயின்மெண்ட்டு பயங்கரமாக இருக்கும் எல்லாமே. நீங்கள் எப்போ வேணால் கூட்டம் ஓகே. என் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள்.
ஆக்சுவலி உங்கள் ஏரியா எந்த ஏரியா?
காட்டாங்குளத்தூர் நின்னக்கரை.
காட்டாங்குளத்தூர். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து காட்டாங்குளத்தூர்ல பிரான்ச் வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து நான் கீழே நம்பரை கொடுக்குறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எல்லாருமே வந்துருவாங்க. சூப்பராக ஃபன் பண்ணுவாங்க. அது உங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ் எதுனா இருக்கா?
ஆ இருக்கு, teddy event N K.
teddy ஈவெண்ட்டா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா?
teddy event N K. ஆ, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்.
இப்போ வேறு எதுனா இம்ப்ரூவ் பண்ணலாம் மாதிரி இருக்கீங்களா?
அப்போது எயிட் வந்து ஒரு ஆர்டர் இருக்குது.
ம்
அங்கே போயிட்டு டான்ஸ் ஆடி ஃபன் பண்ணுறதுக்கு. அவங்க ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து அவங்க கொடுத்தாங்க.
ஆ ஓ, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி இன்னொரு ஆர்டர்.
ஃபன்னை பார்த்து திருப்பி நெக்ஸ்ட் ஆர்டர் கூப்பிட்றாங்கன்னா அப்போ எவ்வளோ இதுவாக இருக்கும். ஆ ஆமாம், ஓகே.
ஓகே ஓகே சூப்பர்.
அதே போல் ரோட்டில் போகிறவங்களாம் இப்போ கூட ஒரு நாலஞ்சு பேர் நம்பர் கேட்டு வாங்கிட்டு போனாங்க.
அப்படியா?
எல்லாருமே ஃபன்னு தான், ஃபுல்லு ஃபுல் ரோட்டில் ஃபன்னு தான்.
ஆ, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க.
ஃபன்னு ஒன்லி தான்.
லைஃபே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஓட்டத்தில் ஓடி நிற்கிறாங்க. அது நடுவில் வந்து இந்த மாதிரி ஃபன்னை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதனாலேயே இவங்களை வந்து நிறைய ஊக்குவிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கா எப்படி நீங்கள்?
ஏ கஷ்டப்பட்டாதான் எது இருந்தாலும் ஓகேவா, கஷ்டப்படாமல் எதுவுமே பண்ண முடியாது.
இல்லை இது போடுறீங்களா வெயிட்டாக இருக்கு.
ஆமாம், வெயிட் இருக்கும், தலை வலிக்கும், வேறு சுட்டாகும், எல்லாமே இருக்குதான்.
ஆ ஆ
எல்லாம் கஷ்டத்தை ஒரு ஃபன்னு தான். அங்கே வீட்டில் எல்லா இதுவும் நம்ம இங்கே பண்ணுற மாரி ஓகேவா.
ஃபன். ஆ ஓகே ஓகே. அதாவது இவங்களுடைய கான்செப்ட் என்னன்னா வந்து ஃபன் பண்ணணும், மக்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், அவ்வளோதான்.
யாருமே வெறுக்கக்கூடாது.
என்டர்டைன்மெண்ட் பண்ண ஆ சிரிக்க வைக்கணும்.
சொல்ல போனால் எல்லாரும் சிரிக்கணும். வீட்டில் நான் தான் டென்ஷன் வந்து இங்கே வந்து பார்த்தா சிரிச்சுன்னு இருக்கணும் ஜாலியாக.
ஆ அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்டர்டைன்மெண்ட்.
என்டர்டெயின்மெண்ட்
நீங்கள் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்கணும், அவ்வளோதான்.
என்டர் ஆமாம்,
ஓகே சூப்பர், வாழ்த்துக்கள் bro, வாழ்த்துக்கள்.
okay, thank you thank you.
வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுப்போம். இன்னைக்கான டே பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக போச்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு வேற, அதுவும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸு கூட வேற போனதுனால செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பசங்க பாருங்க, சின்ன சின்ன பசங்க தான் அவ்வளோ சூப்பராக ஜாலியாக இருக்கானுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த டெடி வேற, டெடியை போட்டு அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறானுங்க. அவனுக்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் தான் பேசினேன் நானே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிரிப்பாக என்ன சொல்றது, சிரிச்சு சிரிச்சு வயிறு தான் வலிச்சிச்சு, அவ்வளோ காமெடி பண்ணிருந்தானுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கானுங்க. டெடின்ற ஒரு ஈவெண்ட்டை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கானுங்க. நீங்கள் வந்து உங்கள் ஈவெண்ட்டு சின்ன சின்ன ஃபங்க்ஷனு அது மாதிரி ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் வந்து கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம பசங்க வந்து சூப்பராகவே பண்ணுவானுங்க. அவங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அவங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம், அதுக்கப்புறம் அந்த காட்டாங்குளத்தூர் அந்த ஏரியாவில் தான் இப்போ இருக்கானுங்க. நீங்கள் வந்து சென்னைக்குள்ளேயோ வெளியவோ எங்கே இருந்தாலும் அந்த ஈவெண்ட்டை நீங்கள் வந்து கரெக்டாக கிளியராக அவனுக்கிட்ட சொல்லிட்டா போதும், அவனுங்க அதுக்கேற்ற மாதிரி டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துருவானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ தான் வந்து அந்த டெடி மட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கானுங்க. ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு டெடி வாங்கியிருக்கானுங்க போல். அதுக்கப்புறம் இன்னும் வந்து அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கானுங்க. நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான டே சூப்பராக போச்சுங்க, எனக்கு வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வீடியோ வந்து அவனுங்களா கூட வேற ஏதாச்சும் பண்ணுவேன், கன்ஃபார்மாக ஏதாச்சும் பண்ணுவேன். பண்ணும்போது நம்ம மீட் பண்ணி அவனுக்கிட்ட இன்னும் நிறைய நல்ல விஷயத்த பேசலாம். அதுவும் இல்லாமல் அந்த teddy கூட வேற ஏதாச்சும் கண்டென்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம பசங்க தான் கூப்பிட்டா வந்துடுவானுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா சரி ஓகே இந்த இடம் முடிச்சுப்போம். எனக்கும் வந்து தூக்கம் வருது, நிறைய வேற சாப்பிட்டுட்டேன் வேற, உங்களுக்கே பார்த்தா தெரியும் தொப்பை கிப்பெல்லாம் வரா மாதிரி தெரியுது. சரி ஓகே, இனிமேல் வந்து வேற இனிமேல் பிளாக் போடலான்னு இருக்கேன். பிளாக் போடலாமா இல்லை வேற ஏதாச்சும் ரூம்ல இருந்து ஏதாவது வேற ஏதாவது ஜாலியான கண்டென்ட் போடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்ப்போம் எது கிளிக் ஆகுதோ அது பார்த்துக்கலாம். பிளாக் தான் ஆனால் ஜாலியாக இருக்குது. எனக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிளாக் தான் ஜாலியாக இருக்குது. ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக போயிடலாம். சரி ஓகே, எதுக்கு அடிக்குதோ தெரில. எனக்கு வந்து இந்த சேனலை வந்து என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக போகணும், அவ்வளோதான் கான்செப்ட், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? Thank you so much, bye. Next வீடியோவில் பார்ப்போம். Good night.